அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். 5-10-2024 அன்று வள்ளலார் பிறந்த நாளை முன்னிட்டு வேலங்காடு பாட்டையூர் சீலேரி கிராமத்தில் அமைந்துள்ள வள்ளலார் தர்மசாலையில் காலை 6 மணி முதல் சிறப்பு பூஜையும் காலை 8 மணி அளவில் அன்னதானமும் நடக்க இருப்பதால் அனைவரும் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு எம்பெருமான் அருள் பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதோடு இந்த விழாவிற்கு நன்கொடை அளித்த அனைத்து அன்பு உள்ளங்களும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். அதோடு அன்னதானத்திற்கும் திருப்பணிக்காகவும் நன்கொடை அளிக்க விருப்பமுள்ளவர்கள் கூகுள் பே, ஃபோன்பே மூலம் செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஃபோன் நம்பர் 6374484156 என்ற எண்ணிற்கு அனுப்பி முருகப்பெருமான் அருளாலும் வள்ளல் பெருமான் அருளாலும் எல்லா நலன்களும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஔவையார் கூற்றுப்படி இட்டோர் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் என்ற வாசகத்திற்கு ஏற்றபடி நாமும் நம்மளால் முடிந்த உதவிகளை செய்து இறையருள் பெறலாம் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.